இந்த அண்ணாமலை அன்பு கூட்டத்தில் கலந்த எல்லோருக்கும் வணக்கம். நான் வருவதற்கு தொ- ரொம்ப கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அதனால் அண்ணனை பார்க்கறதுக்காக இன்றைக்கி போயிட்டு இருந்தனால உங்களெல்லாம் பார்க்க முடியாத, நான் காலையிலே வரலாம்னு நினச்சேன் வந்து, அதனால் வர முடியாத போச்சு, உங்கள் மன்னிக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய இந்த நிகழ்ச்சி எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூணு டைம் வந்து நிகழ்ச்சி தள்ளி தள்ளி போயிடுச்சு. வந்து நம்ம திருநெல்வேலியில் நடக்கலாம் இருந்துச்சு, மதுரையில் சொல்லியிருந்தோம், அப்புறம் பொள்ளாச்சி, எல்லாத்துக்கும் சொல்லும் போது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு டைமும் மாற்றி மாற்றி வைக்கும்போது எல்லாருக்குமே நமக்கு ஒரு மன கஷ்டம், ரொம்ப மன உளைச்சல் எல்லாருக்குமே. என்னடா அண்ணாமலை அன்பு கூட்டத்தில் அடிக்கடிக்கு இந்த மாதிரி இடத்தெல்லாம் மாற்றி மாற்றி வைக்கிறாங்களே, என்ன இந்த இயக்கம் வந்து எப்படி என்ன யாருக்குமே புரியாது, எனக்கே புரியாது போய்டு வந்து. என்ன செந்தில் செந்தில்கிட்ட கேட்கறது, கார்த்திகிட்ட கேட்கறது, வேலு தம்பி, நம்ம செல்வண்ண தம்பி, நம்ம பொள்ளாச்சி தம்பி பிரதர் வந்து இவங்கெல்லாம் க கடும் முயற்சி எடுத்தாங்க. அண்ணாமலை அன்பு கூட்டம் அமைக்காக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வேலு தம்பி அவர் எல்லாத்தையுமே இந்த வாட்ஸ்அப் குரூப்பு இந்த மாதிரி குரூப்புலாம் உருவாக்குறதுல முன்னோடியாக இருந்தார். வந்து வேலு தம்பி தான் வந்து நம்மளுடைய செந்தில அறிமுகம் பண்ணி வச்சார். அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி, நம்மளுடைய செல்வன் அண்ணன் தலைவர், நம்மளுடைய தமிழ்நாடு தலைவர் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி தான் டெல்லியில் இருக்கும்போது என்கிட்ட அடிக்கடி பேசுவார். இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் தொழில் இருக்கிறதுனால அப்பப்போ பேசுவேன். இதனால் ஒரு டைம், ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைமு, இப்போ ஃபிஃப்டீன் டேஸுக்கு ஒரு டைமு, அந்த மாதிரி தான் நான் வந்து அவர்கிட்ட அதிகமாக பேசியிருக்கேன். வந்து செந்திலுக்கிட்ட கொஞ்சம் அதிகமாக பேசுவேன், வேலுக்கிட்ட கொஞ்சம் அதிகமாக பேசுவேன். அப்பப்போ நைட்டில் எப்போ டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி டைம்லாம் வேலுக்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் கார்த்தி வந்து ஒரு வேலையாக வந்து டெல்லி என்னை பார்க்கறதுக்கு வரேன்னு சொன்னார். சரி வா தம்பி, நான் அவர் உடனே டிக்கெட் போட்டு டெல்லி கூப்பிட்டேன். டெல்லி வந்த பின்னாடி தான் அவர் சொன்னார் வந்து, அண்ணா நான் வந்து அண்ணாமலை அன்பு கூட்டத்துக்காக நம்ம மெம்பர்ஷிப் கார்டு வாங்குறதுக்கு நம்ம ஆப் ரெடி பண்ணுவோம், எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஒரு ஆப்பு தேவைப்பட்டுச்சு அவர்கிட்ட வந்து. அது மூலிமா அவர் கூட்டப்போ வந்து நம்ம அண்ணாமலை அன்பு கூட்டத்துக்காக நான் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன் தம்பி. நான் சொன்ன வந்து நீ ஃப்ரீயாக இல்லைனாலும் பரவாயில்ல, உனக்கு என்ன செலவாகுது சொல்லு தம்பி, நான் தந்துடுறேன். அது வந்து க சரியான முறையில் பண்ணி கொடு, வந்து பைசா இருக்கா இல்லையானு உனக்கு என்ன பைசா நான் அதை சொல்லு, பண்ணி முடிச்சுட்டு சொல்லு தம்பி அப்படின்னு. அவர் தம்பி வந்து நம்ம அண்ணாமலை அன்பு கொடுத்ததுக்காக நான் எந்த பைசா வேண்டாம் வந்து இதை வந்து அமைப்பை உருவாக்கின போது வந்து அந்த பணியை நிறைவாக செஞ்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய உறுப்பினர் கார்டு எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணி கொடுத்து கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன் நான் வந்து. இனிமேல் ரொம்ப ஸ்பீடாக பண்ணிட்டுருக்காரு. அவருக்கு அந்த ஐடி ஃபீல்டு பற்றிலாம் தெரியும், நமக்கு வந்து தெரியாது. அதனால் நல்ல முறையாக பண்ணுவார்னு நினைக்கிறேன். வந்து உங்களுக்கு எந்த மாதிரி முறையில் தேவைப்படுதோ நம்ம தலைவர் சொன்னார் வந்து அவர் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி நமக்கு வந்து ஊர் மாவட்டம் மாவட்டம் ஒன்றியம் அந்த மாதிரிலாம் தேவைப்படுது, அதை பண்ணுவார்னு நினைக்கிறேன் நான் வந்து கார்த்தி வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தில் செந்தில் ரொம்ப வந்து கொஞ்சம் புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. வந்து அவர் வந்து பிஸ்னஸ் மைண்ட் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் கிடைக்காது. நான் சில டைமில் ஃபோன் பண்ணுவேன், அண்ணா நான் வந்து சென்னை இப்போ தான் போயிட்டுருக்கேன்னுவாரு. என்னடா தம்பி சென்னை போயிட்டுருக்கேன்னா என்ன செந்தில் பண்ணிருக்க அப்படின்னுவேன். அதுக்கப்புறம் பார்த்தா எங்கே தம்பி அண்ணா தஞ்சாவூரில் இருக்கணும் அப்படின்னுவாரு. சரி இப்போ செ செந்தில்கிட்ட என்ன பேசுறது, அவர் இப்போ பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பித்து அவர் கடை வாங்கி அப்படி இப்படி பண்ணிருப்பார் அப்படின்னா, சரி செந்தில பார்த்து பண்ணுங்க, ஓகே பார்த்து கஷ்டம் யார் யார் ஃபோன் பண்ணுறாங்களோ அவங்களாம் வந்து அட்டன் பண்ணி உங்களால் முடியலனா வேலுக்கிட்ட தம்பிக்கிட்ட கார்த்திகிட்ட கொஞ்சம் கால் வந்து மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லுவேன். சரி நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லுவார். இவங்கெல்லாம் வந்து இந்த அமைப்பு உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணம் வேலு, செந்தில், அப்புறம் தம்பி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ரொம்ப ஒர்க் பண்ணுவார். இப்போ எப்படி போயிட்டு வர்றாரு என்னன்னு எனக்கு தெரியாது வந்து ரொம்ப அவரை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் இந்த அண்ணாமலை அன்பு கூட்டம் எப்படி உருவாச்சுன்ற ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அண்ணா நம்ம அண்ணாமலை அண்ணன் வந்து டெல்லி வந்தார். அப்போ வந்து அண்ணா நம்ம அண்ணா வந்து டெல்லி வர்றதுக்கு முன்னாடி எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய கருநாகராஜன் அண்ணன் டெல்லி டீ அதாவது தமிழ்நாடு டீம் வந்து டெல்லி வந்திருந்தாங்க. இந்த எலெக்ஷன் டைமில் வந்து டெல்லி வந்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணாமலை அண்ணன் நான் பார்த்தது கிடையாது வந்து. அதுக்கு முன்னாடி எப்படி பார்ப்பேன்னா எனக்கு கொஞ்சம் வந்து இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்னால் கொஞ்சம் பிடிக்கும். என் பையன் கொஞ்சம் நல்லா படிப்பான். என் பையனை எப்படியும் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னு இந்த யூடியூப்லாம் கொஞ்சம் பார்ப்பான் வந்து. ஆனால் என் பையன் என்ன சொல்லுவான், எனக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் வேணாம்னு சொல்லுவான். இருந்தாலும் எனக்கு என்னென்னா வந்து நான் ஏற்கனவே இந்த போலீஸ் வேலைக்கெல்லாம் செலெக்ஷன் ஆகி ரெண்டு டைம் போயிருக்கேன். ஆனால் அப்போ எனக்கு கிடைக்கல வந்து அந்த வேலை கிடைக்கல வந்து. அதனால் நம்ம பையனை வந்து எப்படியும் ஒன்று ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும், அவன் ஸ்கூல்ல கிளாஸில் நல்லா படிப்பான் வந்து. அப்போ அந்த சந்தோஷம் வந்து இந்த யூடியூப்லாம் நிறைய நான் வந்து பார்த்துட்டு இருப்பேன். யார் எப்படின்ட்டு. அப்போ நம்ம அண்ணாமலைஜி பற்றி நம்ம வந்து அவர் பீச் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஒய்ஃப் சொல்லுவா, நீ எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு இதுதான் வேலை, இதே பீச்சு தான் பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவா. அப்படி வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த எலெக்ஷன் வரும்போது என்னென்னா ஃபஸ்ட் நம்ம எல் முருகன்ஜி வந்தார், என்னுடைய ஆஃபீஸுக்கு வந்தார். அங்கே ஒரு நம்ம இரநூறு பேர் கூட்டத்தெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அவர்கிட்ட பேசியிருந்தேன். அவர் என்ன பண்ணாருன்னா அந்த ஆறு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு தான் நைட்டு ஒன்பது மணிக்கு வந்தார். நம்ம எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு வராரு, ஆறு மணிக்கு வராரு, ஏழு மணிக்கு வராரு. இந்த அரசியல் அனுபவம் நமக்கு கிடையாது. நம்ம ஒரு சாதாரண விவசாயம் சின்ன பிஸ்னஸ் நம்ம பண்ணிருக்கோம் வந்து. இந்த அரசியல் அனுபவத்தில் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயிட் பண்ணால் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அண்ணா வீட்டுக்கு போகணும் பண்ணுறாங்க, சாப்பாடு செய்யணுன்றாங்க, என்னடா பண்ணுறது? இப்போ ஒரு மினிஸ்டர் வர நம்ம ஆஃபீஸ் வரேன்னா என்ன பண்ணுறது, அவரை உட்கார வச்சு அதுக்கப்புறம் அந்த மக்கள்கிட்டலாம் பேசி அவர் வந்து பேசினார். இருந்தாலும் அவர் என்னை வந்து ஈர்க்கலை. நான் வந்து இப்போ மனோஜ் சிசோடியா நம்ம இந்த மாதிரி நம்ம நயினார் நாகேந்திரன் எல்லாருக்கிட்டுமே நம்ம பார்த்து பழகியிருக்கேன். இருந்தாலும் அந்த சின்ன சின்ன எண்ணங்கள்லாம் எனக்கு வந்ததில்லை. அதுக்கப்புறம் நம்மளை அண்ணாமலை அண்ணாஞ்சி வந்து சனிக்கிழமை வராருப்பா அப்படின்னு சொன்னாங்க. என்னடா இது வந்து சனிக்கிழமை வரேன்னு சொன்னார். அவர் வந்து எனக்கு நாகராஜன் அண்ணன் இப்போ த்ரீ டைம் நம்ம ஆஃபீஸில் வந்து மூணு நாள் உட்காந்தாங்க. நீங்கள் அண்ணாமலை அண்ணனுக்காக எதனா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுங்க அப்படின்ட்டு. எனக்கு வந்து இந்த அரசியல் அனுபவம்லாம் அந்த ஃபங்க்ஷன் பண்ணுற விஷயம்லாம் எனக்கு உண்மையாலுமே தெரியாது. நம்ம நார்மலாக என்ன பிஸ்னஸ் தான், பிஸ்னஸ் மைண்டில் தான் இருப்போம் நம்ம வந்து. சரி என்னடா பண்ணுறது, அவர் வேறு தே மூணு டைம் வந்து சொல்லிட்டாரு, நீங்கள் எதனா ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரி அண்ணாமலை அண்ணன் சனிக்கிழமை வராரு, சனிக்கிழமை வராரு, சரி ஓகே. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க அண்ணாமலை அண்ணன் சனிக்கிழமை வரல அப்படின்ட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், எல்லாருக்கிட்டும் அண்ணாமலைஜி சனிக்கிழமை வராருன்னு எல்லாம் நம்ம ப்ரோக்ராம் ரெடி பண்ணி வைக்கிறோம். முருகன்ஜி வந்தார், இது மாதிரி பண்ணிட்டாரு. அண்ணாமலைஜி வரேன்னு சொல்லிட்டு இதுவும் போச்சு வந்து. என்னடா யார்கிட்ட போய் சொல்ல முடியும், என்னங்க நீங்கள் நேற்று சொன்னீங்க வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே மறுநாள் வந்து சரி அண்ணாமலை அண்ணன் வராரு, நீங்கள் சண்டே அப்படின்னு ரெடி பண்ணுன்னு சொன்னார். நம்ம என்ன பண்ணோன்னா இவருக்கு வேற ஒருத்தர் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய சகோதரர் மாதிரின்னு வச்சுங்களேன். அவர் சொன்னார், நீங்கள் கண்டிப்பாக இந்த அரசியல் வேலைலாம் போகாதீங்க, தயவுசெய்து நான் Annamalai மறுபடியும் எப்படின்னா கூப்பிட்டு வரேன், இப்போ கூட்டு வரக்கூடாது வந்து வேணாம், நீங்கள் வந்து கண்டபடியெல்லாம் செலவு பண்ணாதீங்க, உங்கள் காலனாச்சும் Annamalai அடுத்த மாதிரி கூட்டு வரலாம் வந்து ஆஃபீஸுக்கு அப்படின்னாரு. அவர் என்ன பண்ணால், அவர் திருநெல்வேலிக்காரர் வந்து அவர் எப்பயுமே வந்து நைஸாக நான் வந்து அவர் திருநெல்வேலி ஏதோ ஒரு வேலையாக போயிட்டார் வந்து. அதுக்கப்புறம் வந்து சண்டே Annamalai அண்ணன் வரேன்னு சொல்லிட்டார் வந்து. அவருக்கு அவர் வரும்போது அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு பேர் கூட்டிகிட்டேன் நான் வந்து. டெல்லியில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மினிஸ்டரே போனாங்கன்னா கூட இருபத்தஞ்சி பேர் தான் போவாங்க, ஒரு நாற்பது பேர் தான் போவாங்க, இல்லை ஒரு ஐம்பது பேர் வருவாங்க. எம்எல்ஏ வந்தாருன்னா ஒரு ஒரு அஞ்சு பேர் போவாங்க, பத்து பேர் போவாங்க, இல்லைன்னா யாருமே போக மாட்டாங்க. Annamalai அண்ணா வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு பேர் வந்து அவருக்கு நல்ல ஒரு பட்டாசு பிரம்மாண்டமான வரவேற்பு, மாலையெல்லாம் போட்டு வந்து அவருக்கு நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்து ரோட் ஷோ பண்ண வந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் வந்து ரோட் ஷோ பண்ண வந்து. அது இல்லாத அவருக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து அவருடைய பேட்ச்மெண்ட் ஐஏ ஐபிஎஸ் வந்து எனக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர் கார்த்திகன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து, சார் இந்த மாதிரி Annamalai நம்ம ஆஃபீஸ் வரேன்னு சொல்லியிருக்காரு, அப்படியா சரி நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணி உடனே Annamalai சொல்லியிருக்காரு வந்து, என்னுடைய ஃப்ரெண்டு ஆஃபீஸ் தான் நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்ட்டு அவர் வந்து சொன்னார். சொன்னோடனே வந்து வரணுன்னே உங்களை பற்றி கார்த்திக் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உற்சாக வரவேற்பு. அங்கே இருக்கிறவங்களாம் ரொம்ப கூட்டம் வந்து Annamalai ரொம்ப ஒரு சந்தோஷமாயிருச்சு. அது அடுத்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெல்லியில் த்ரீ ஃபோர் நிகழ்ச்சிக்கு போயிருந்தார். அவர் கூட நானும் அந்த டை டைமில் அந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் போனேன். அங்கெல்லாம் போனேன்னா கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு வரவேற்பு அதெல்லாம் எதுவுமே கிடையாது வந்து. அஞ்சு நிகழ்ச்சி முடிச்சுட்டு நைட்டு வந்து ஒரு ஒம்பது மணி நானும் காரில் போயிட்டுருக்கேன், அவர் ஒரு காரில் போயிட்டுருக்காரு வந்து. அண்ணா Annamalai பேசணும்னா அப்படின்னு கேட்டார் சொன்னார் வந்து. எனக்கெல்லாம் திடீர்னு வந்து நாம் ரெண்டு பேரும் போது நிகழ்ச்சி முடிச்சு போகிறோம் வந்து, அவர் வேறு காரில் போகிறோம், நான் போயிட்டு இருந்துட்டு. அது மாதிரினா நீங்கள் நல்லா நிகழ்ச்சி பண்ணுறீங்க, சந்தோஷம், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ஃபோன் நம்பர் வந்து நீங்கள் என்னுடைய ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணி ஃபோன் நம்பர் வந்து உடனே அனுப்பிச்சி விட்டார் வந்து. அப்புறமா நான் அந்த கார்த்திக் சார்கிட்ட என்னுடைய நம்பர் தெரியாத அவர் கார்த்திக் சார்கிட்ட தான் ஃபோன் பண்ணி என்னுடைய நம்பரை வாங்கி ஃபோன் பண்ணியிருந்தார். அப்புறம் வந்து அவருடைய நட்புகள் அப்படியே தொடர்ந்துட்டு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா. அதுக்கப்புறம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் அப்புறமா நம்மளுடைய வந்த தொகுதியெல்லாம் டெல்லியில் வந்து வின் பண்ணிட்டாங்க. அவர் வாழ்த்துக்கள் அப்படியே சொன்ன வந்து எப்போ ஃபோன் பண்ணாலும் கரெக்டான ஒரு அட்டன் பண்ணி எனக்கு வந்து எல்லாம் மெசேஜ் பண்ணுவார், எல்லாம் ஃபோன் பண்ணி பேசுவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை ஆதரித்து டெல்லியில் அவருக்காக நம்ம எதனா பண்ணுவோம், இந்த அரசியல் அனுபவம் இல்லைனாலும் நாம் நம்ம தெரிஞ்சது எதனா பண்ணுவோன்ட்டு ஒரு ஆயிரம் போஸ்ட் அடித்து டெல்லியில் இருக்கிற இடத்துல தமிழ் கோயிலுங்க அங்கே இருக்கிறலாம் ஒட்டிட்டு வந்து Annamalaiக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வந்து அடுத்த நிகழ்ச்சி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோட் ஷோ பண்ணுவோம், இந்த மும்மொழி கொள்கை Annamalaiக்கு ஆதரவாக டெல்லி வாழ் தமிழ் மக்கள் சார்பாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணேன். அதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டெல்லியில் இருக்கிற இப்போ தமிழ் bjp tamilnadu தலைவர்கள்லாம் கூட்டம் வந்து தலைவரை இந்த மாதிரி ஒரு எதனா ஒன்று தலைவருக்காக நம்ம பண்ணுவோம் டெல்லியில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொன்னாங்க. நான் என்னென்னா டெல்லி வாழ் தமிழ் மக்கள் சார்பாக மும்மொழி கொள்கை ஆதரித்து Annamalai ஐபிஎஸ்க்காக அப்படின்ட்டு அந்த ஒரு பத்திரிகை இது மாதிரி போஸ்ட்லாம் அடித்து இதெல்லாம் நம்ம இண்டிவிஜுவலாக பண்ணுறது. அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு சொன்னாங்க, இது வந்து இப்படி பண்ணக்கூடாது, நீ எல்லா தலைவரை போட்டாலும் போடணும். இதை வந்து டெல்லியில் இருக்கிற முக்கியமான இடத்துல ஒரு கோயில் இருக்குது, அங்கே வந்து எல்லா போராட்டம் நடத்துனாங்கன்னா ஒரு ஜந்தர் மந்திர் அப்படின்ட்டு ஒரு கோயில் இருக்குது. அந்த இடத்துல தான் அந்த போராட்டம் எல்லாமே போனாங்கன்னா அங்கே தான் நடத்துவாங்க. நூறு பேரோ ஐம்பது பேரோ எல்லாருமே அங்கே நடத்துவாங்க. இதை வந்து கூட்டி அங்கே தான் நடத்தணும் அப்படின்னா தலைவராக சரி ஓகே, நீங்கள் எங்கே சொல்றீங்களோ அங்கே வந்துடுறேன், நடத்துங்க தலைவர் அப்படின்ட்டு நான் வந்து அவர்கிட்ட வந்து அப்படிங்களா சரி பார்த்துக்கலாம் நாங்கள் நடத்தணும் போனவங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபோனும் இல்லை, அட்ரஸ்லாம் ஒன்றும் இல்லை. அதை பார்த்துட்டு என்ன பண்ண, நானே வந்து நானே எல்லாத்தையும் கூப்பிட்டு நியூஸ் பேப்பர் நியூஸ் கார்லாம் வந்துட்டார் வந்து. அப்படியே வந்துட்டு வந்து அந்த ரோட் ஷோ ப பண்ணுறதுக்காக ஒரு இரநூறு பேர்த்த கூப்பிட்டு வந்து அந்த கையில் அந்த நியூஸ் பேப்பர் அந்த இதெல்லாம் நம்ம நம்ம அடித்த போஸ்டர்லாம் கையில் வச்சுட்டு வந்து ரோட் ஷோ பண்ணி வந்து நடத்தி முடித்தேன். அன்னைக்கே தலைவர் வந்து வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றின்னாரு. அடுத்து என்ன பண்ணுறது, அண்ணனுக்கு வந்து பிறந்தநாள் வருது, இவரு நம்ம என்ன பிறந்தநாளுக்கு என்ன பண்ணுறது, சரி ஓகே எதை நம்மளால் முடிஞ்சு ஒரு ஐநூறு பேர்த்துக்கு ஆயிரம் பேர்த்துக்கு சாப்பாடை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஒன்று ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன்னா எனக்கு கொஞ்சம் வந்து நீட்டாக க்ளீனாக ஒரு நல்லா பண்ணணும்னு எனக்கு எப்பயுமே ஆசை. ஒரு சாதாரண பண்ண எனக்கு கொஞ்சம் பிடிக்காது, அது நல்ல முறையில் பண்ணணும் வந்து இவருக்காக, அதாவது வந்து ஒரு நல்ல உயர்ந்த உள்ளம் கொண்ட மனிதருக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம், எதுனா ப அவருக்காக எதனா ஒன்று பண்ண பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜூலை அந்த நாலாம் தேதி அவரோட பிறந்த நாள் வந்து நான் வந்து ப கார்டெல்லாம் அடிச்சிட்டேன். எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்தா வந்து பிறந்தநாள் விழாவுக்கு மக்களை கூப்பிடணும். எப்படின்னு தலைவர் வரமாட்டார், இருந்தாலும் இங்கே வந்து நாமளே வந்து அந்த பத்திரிக்கை அடிச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் கார்டெல்லாம் அடிச்சுட்டு வந்து நான் டெல்லியில் அந்த முப்பத்தி ஒன்று மே முப்பத்தி ஒன்று நான் வந்து இங்கே இங்கே இருந்துட்டு தான் வந்து என்னுடைய பையன் அப்போ இங்கே காலேஜில் இருந்தான், சேர்த்துட்டு நான் வந்து பெங்களூர் போயிட்டு ஒரு பெங்களூர் வேலையை முடிச்சுட்டு அங்கேருந்து ஃப்ளைட்டில் பிடிச்சி நைட்டு போனேன். சின்னவனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு வந்து. காலையில் வெடிகாலை போகும்போது வந்து அவன் என்ன பண்ணிட்டான்னா வேறு ஃப்ரெ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரும்போது வந்து கார் ஆக்சிடென்ட் ஆகி போயிட்டான். ரொம்ப போயிட்டு காலைல நான் நைட்டு இப்போ ரெண்டு மணிக்கு தான் அங்கே போனேன் வந்து. அவன் காலைல ஏழு மணிக்கு இந்த மாதிரி ஃபோன் வந்துருச்சு. த்ரீ டேஸ் தான் இருந்துச்சு. இருந்தாலும் பையன் வந்து பெட்டில் இருக்கான், என்னடா பண்ணுறது அப்படின்னு ஒன்றும் புரியல வந்து. சரி இந்த நிகழ்ச்சி வர எல்லாமே ஏற்பட்டு என்ன பண்ணுறது, இப்போ என்னுடைய ஆஃபீஸில் இருக்கவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறேன் வந்து நிகழ்ச்சி கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்ட்டு என் வீட்லேயும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உள்ள இருக்கிறவங்களும் சார் வந்து பையன் ஹாஸ்பிட்டல் இருக்கிறான், அப்போ அதையும் மீறிட்டு இவர் வந்து Annamalaiக்காக பர்த்டே கொண்டாடுன்னு சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், நமக்காக எல்லாத்தையும் ஏற்பட்டு ஒரு பர்த்டே வந்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு என்னுடைய எண்ணம். நம்மளோட ஆஃபீஸில் இருக்கிறவங்களும் என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்க, சார் எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்ட்டு அவங்க ஒரு இது வந்து சரி ஓகே பார்த்தேன் வந்து நியூஸ் பேப்பரில் வந்து போட்டு விட்டேன். நியூஸ் பேப்பரில் போட்டு வந்து வாயை போடு அப்படின்னு ரெண்டு பேஜில் போட்டு அண்ணாமலை அன்பு கூட்டத்தின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு ரெண்டு பேஜ் போட்டு விட்டோம் வந்து. அப்புறமா அன்னைக்கு நான் வந்து எப்பயுமே சரி தலைவருக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி இந்த பேசுகிற வேலை நான் அதிகமாக பண்ண மாட்டேன். ஏன்னா அவரு நான் நிறைய பிரச்சனை இருக்கார், அவருக்கு போயிட்டு சும்மா ஃபோன் பண்ணிட்டு பண்ணேன், ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் அந்த அடுத்த நாள் வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், அண்ணா நன்றிண்ணா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் பண்ணி சொன்னார் வந்து.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மருத்துவ முகாம், திருச்சியில் வந்து ஒரு மருத்துவ முகாம் நடத்தினோம். நமக்கு வந்து ஒருத்தர் வேற ஒரு ப நம்ம கூட வந்து கேரளாக்காரர் ஒரு சாஜன் ஒரு தம்பி இருந்தார். ரொம்ப பயங்கரமான ஆர்வம். நான் ஒரு அடி பாஞ்சுனா ஒரு ஒம்பது அடி பாஞ்சிட்டு வரேன் கண்டிப்பாக, அந்த மாதிரி ஒரு ஆர்வம். அவர் என்ன பண்ணாருன்னா மருத்துவ முகாம் நடத்தலாம். நான் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து டெல்லியில் ஒரு பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சில் டெல்லியில் ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாங்க எப்பயுமே கோயிலில். அந்த கோயிலில் எப்பயுமே என்னை கூப்பிடுவாங்க. அந்த கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் நான் சொன்ன வந்து இந்த வருஷம் வந்து அண்ணாமலை அன்பு கூட்டத்தின் சார்பாக அனைவருக்கும் ஆயிரம் பேர்த்துக்கு வந்து வாழையில சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லிட்டேன். வந்து என்ன கேட்காது இவர் என்ன பண்ணார், மருத்துவ முகாம் எங்கே பண்ணணும் அப்படின்ட்டு இவர் அந்த சாஜன்றவர் ரெடி பண்ணிட்டாரு. சரி, மருத்துவ முகாம் ரெடி ஆயிடுச்சு. இவர் என்ன பண்ணிட்டாருன்னா எல்லாமே ஓகே பண்ணிட்டாரு. அது மருத்துவ முகாமில் எல்லாமே அடித்து இங்கே அவர் என்ன பண்ணா ஃப்ளைட்டு பிடிச்சி அனுப்பிவிட்டேன், திருச்சிக்கு அனுப்பிவிட்டேன். திருச்சியில் வந்தோடனே திருச்சி மாவட்டத்தில் யாரை கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னு தெரியல வந்து அது போயிட்டு இது மாதிரி அண்ணாமலை அன்பு கூட்டத்தின் சார்பாக நடத்தாங்க. அந்த விஷயம் வந்து மேலிடத்துக்கு எங்கேயோ போயிருக்குமே தெரியல. அங்கேருந்து அவர் பிஏக்கு போயிட்டு வந்து அங்கேருந்து அந்த அவர் என்ன பண்ணிட்டாரு, அண்ணா தயவு செஞ்சு நீங்கள் அண்ணாமலை அண்ணன் பேரை போட்டு எதையுமே நடத்தாதீங்க அப்படின்னாரு. பிரதர், நான் வந்து அவர் வேற நாங்கள் நாங்கள் கட்சியை நடத்துகிறோம், அண்ணாமலை அன்பு சார்பாக மக்களுக்கு சேவை தான் செய்கிறோம். வந்து நாங்கள் ஒன்றும் தப்பான வழியில எந்த வழியிலையும் வேறு வழியில் போனோம், நாங்கள் என்ன கட்சி ஆரம்பிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு சில அறிவுலாம் இருந்தாலும் அண்ணா தயவு செஞ்சு வேண்டாம். சரி ஓகே பரவாயில்லப்பா நீங்கள் நடத்தலாம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க என்ன அந்த அவர்கிட்ட சொல்லிட்டு வந்து அவர் என்ன பண்ணாருன்னா மாநில நிர்வாகிகள் அனைத்து கூட்டம் அப்படின்னு போட்டு மக்கள் வரதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வேண்டான்னு விட்டுட்டேன். அதே மீறி அவங்களாம் போர்டெலாம் வச்சு தம்பி வேலுலாம் போயிட்டு வந்து போர்டெலாம் வச்சு ஒரு சின்ன மருத்துவ முகாம் நடத்தி முடித்தாங்க. நான் டெல்லியில் கார்த்தி பிரதர் வந்து அப்போது டெல்லிக்கு வந்திருந்தார். அந்த கோயிலில் ஃபங்க்ஷன் நடத்தும் போது இவர் டெல்லியில் வந்தார். அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கும்போது அவர் அந்த கூட இருந்தார் இல்லைங்களா. எனக்கு என்னென்னா இந்த அண்ணாமலை அன்பு கூட்டம் வந்து ஒரு சமூக சேவை அமைப்பு தான். இதில் வந்து மற்றது வந்து நம்ம அண்ணாமலை அண்ணனுக்காக தான் இது எல்லாமே பண்ணுறோம். அவருடைய உயர்ந்த உள்ளத்தை வந்து நோக்கி தான் நம்ம பயணம் செய்திருக்கோம். மற்றபடி நமக்கு வேறு எதுவும் இல்லை. இதில் அந்த சாஜன் என்றவர் என்ன பண்ணால் ஒரு டிஃப்ரெண்ட்டான வழியில் போகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பேரை வச்சு வந்து நம்ம வேற என்ன பண்ண பண்ண முடியும். நான் பார்த்தேன் வந்து எனக்கு தெரியாது வந்து நம்ம ஒரு ஆஃபீஸில் ஒரு புதுசாக ஒரு பையனை போட்டிருந்தோம் வந்து அந்த பையன் வந்து அண்ணா இந்த மாதிரிலாம் அவர் வந்து சொல்கிறாரு, தப்பான வழியில் யோசிக்கிறாரு, என்னடா இது வந்து இந்த மாதிரி ஆள் எப்படி நமக்கு வந்து தப்பான வழியில் யோசிச்சா நாளைக்கு வந்து அவர் அண்ணனுக்கு தெரிஞ்சு என்ன நினைப்பாரு. இது வரைக்கும் நான் எது பண்ணாலும் என்னுடைய கையில இருந்தால் எது பண்ணியிருக்கேன். நான் நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு டொனேஷன் கூட பண்ண என்எஸ் பெருங்காயம் பெரிய பெரிய கம்பெனிக்காரெல்லாம் எனக்கு தெரியும். இப்போ இந்த என்எஸ் பெருங்காயம் சொல்லியிருந்தா வந்திருப்பார், அவர் மதுரை மீட்டிங் வந்து வரதாக சொல்லியிருந்தா. அப்படி வந்து அவர்கிட்ட அந்த இதில் கூட இந்த மீட்டிங்கை தள்ளி தள்ளி இப்படி போகிறதுனால அவர்கிட்ட நான் சொல்ல வந்து அவர்லாம் சொல்லுவார், நீ என்ன வேணும் சொல்லுங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் எனக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா யார்கிட்ட போய் கேட்கறன்ற அந்த மனப்பான்மை சிறு வயசு சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு கிடையாது இல்லையா. வந்து நம்ம இப்படி பண்ணோம் அப்படி பண்ணு என்ன முடியுதோ நான் தான் பண்ணுவேன். நான் எல்லாரும் சொல்லுவேன் இதை பண்ண அதை பண்ணு. என் ஒய்ஃப் சொல்லுவா, நீங்கள் எல்லாரும் பேரும் போடுவீங்க, கடைசியில் பார்த்தா நீங்கள் தான் பண்ணுவீங்க, எனக்கு தெரிய வந்து அப்படின்னு வந்து. இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அண்ணாமலை அண்ணா மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை, அவர் எவ்வளோ ஒரு அவர் வந்து ஒரு உயர்ந்த பதவி விட்டுட்டு நம்ம மக்களை தமிழ் மக்களை காப்பாற்றுறதுக்கு இந்தியா நாட்டை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்காரு. அவருக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம் வந்து அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தை வச்சு தான் இந்த அமைப்பை நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். அதனால் எல்லாருமே தயவு செஞ்சு அவருக்கு வந்து கெட்ட பேர் எந்த விதத்துலையும் வந்துடக்கூடாது. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். அவருக்கு நம்ம சேவை நம்மளால் முடிஞ்சால் செய்வோம், இல்லைன்னா செய்யலாம்னு தப்பு கிடையாது. ஆனால் தப்பான விஷயத்தில் யாரும் மாற்றி போயிடக்கூடாது. அதுதான் ஒரு முக்கியமான விஷயமே. ஏன்னா மா வரவங்க வந்து பல ஒரு கோணத்தில் வருவாங்க, எல்லாரும் ஒரே மனநிலையில் வராங்களா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியாது. வந்து எனக்கு என்னென்னா அவருக்காக நம்ம என்ன செய்ய முடியும், எந்த தவறுதலான கோணத்துலையும் போகக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் தான் வந்து. மற்றபடி வந்து நம்ம இந்த அமைப்பை வந்து நம்மளுடைய செல்வண்ண நீங்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து சரியான முறையில் எடுத்து எடுத்துகிட்டு போகணும் வந்து. இப்போ யாரும் தவறு பண்ணக்கூடாது, அவ்வளோதான். நம்ம வந்து இதில் ஏற்றத்தால நீங்கள் வேற, நான் வேற, அண்ணன் வேற, நம்ம சங்கர் அண்ணன் வேற, நீங்கள் வேற, எல்லாரும் யாருமே கிடையாது. எல்லாரும் அன்பு கூட்டம், அவ்வளோ ஒன்று தான். எல்லாருமே தனித்தனியும் கிடையாது எதுவுமே வந்து. நம்ம சேர்ந்து தான் இதில் வந்து பயணிக்கணும். என்னுடைய ஆசை அப்படி தான். நாங்கள் தலைவர் அதெல்லாம் கிடையாது. வந்து ஒரு நிர்வாகத்தை நடத்தணும்னா ஒரு விஷயங்கள் தேவைப்படும். இருந்தாலும் நம்ம எல்லாரும் சேர்ந்தாதான் இந்த அமைப்பை உருவாக்க முடியும். ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு இந்த மீட்டிங் நடந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, மதுரை, பொள்ளாச்சி, எனக்கு என்னடா பண்ணுறது? நான் சொன்னதை இது கார்த்திகிட்ட, கார்த்திக் பாருங்கள், என்கிட்ட கேட்காதீங்க, நீங்கள் வந்து எங்கே ஃபிக்ஸ் பண்ணீங்களோ அங்கே நான் கண்டிப்பாக வந்துடுறேன், எந்த இடத்துல சொன்னீங்களோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தான் கார்த்திகிட்ட. வே செந்தில் செந்தில் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகிட்டார். அதனால் அவரை பாவம் என்னடா பண்ணுறது, அவருக்கு டைம் கிடைக்குமா? அந்த அண்ணா நிறைய கால் வருதுண்ணா, என்ன செந்தில் அண்ணா காலையிலேருந்து ஃபோன் பேசுறதுக்கே டைம் கிடைக்க மாட்டேதுண்ணா, அப்படியே என்ன மாற்றி விடுப்பா அவனாச்சும் பேசிட்டு பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து செந்தில்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டார். சரி, அவருக்கும் குடும்பம். நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம குடும்பத்தை எல்லாம் பார்த்துட்டு தான் அடுத்து தான் நம்ம வந்து பொது நலத்துக்கே போகணும். இப்போ எடுத்த உடனே நம்ம பொது நலம், நம்ம நம்ம அண்ணா அண்ணாமலை என்ன பண்ண சொல்றாரு, பையில இப்போ நம்ம குடும்பத்தை பாருங்கப்பா, அடுத்து வாங்க, ஒரு நூறுரூவா சம்பாதிச்சுன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா நீங்கள் வந்து வெளியில் செய்யுங்க. அந்த மாதிரி தான் நான் நினச்சிக்கேன். சரி, அவரும் இப்போ புதுசாக தொழில் பண்ணி அவர் என்ன பிரச்சனை இருக்கிறாரோ, நான் என்ன சொல்லுவேன், என்னப்பா செந்தில் ஒன்றுமே கற்றுக்க மாட்டாரு அப்படின்னு சில டைம் நினைப்பேன். இந்த மாதிரி பிஸ்னஸில் பண்ணிருக்கோம், புதுசாக ஆரம்பிச்சுட்டா இருப்பான், கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷம். இவர் நல்ல செந்தில், கார்த்தி, நம்மளுடைய வேலு. வேலுன்னா வந்து சொல்லுவோம் அப்படி வந்து, நீ ஒன்றும் கவலைப்படாத, இது இந்த சின்ன விஷயம் தானே, அதெல்லாம் மாற்றங்கள் நிறைய வரும் வந்து, இப்படி தான் இந்த மாதிரிலாம் நிறைய வந்துட்டு போகும், அதெல்லாம் சரியாயிடும் வந்து. வேலு எங்கே போய்ட்டு தெரியல, வேலு காண வந்து அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தருமபுரி மாவட்டம், அந்த மாவட்டம் மக்களை இணைக்கிறதுக்கெல்லாம் வந்து அவரும் ஒரு விவசாயம் தான். என்னுடைய பக்கத்தோட்ட தருமபுரி மாவட்டத்தில் அரூர் வட்டம், அதில் வந்து என்னுடைய பக்கத்தோட தம்பி சின்ன பையிலேருந்து, நான் சின்ன வயசில் படிக்கும்போது என்னோட டியூஷன் வருவான். நான் படித்தது வந்து கம்மி தான், ஆனால் டியூஷன் அவனுக்கு சொல்லிக் கொடுப்பேன் வந்து. அப்போயே மேக்ஸ் இங்கிலீஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் பாஸ் பண்ண வச்சுருக்கேன். நான் வந்து இங்கிலீஷ் மேக்ஸ்லாம் கொஞ்சம் பண்ணுவேன், கம்மியாக தான் படிப்பேன். இருந்தாலும் அவங்களாம் டியூஷன் எடுப்போம் வந்து. அவங்க அப்பா அவங்க அம்மா எனக்கு அனுப்பிச்சிடுவாங்க, தம்பி என் பையனை எப்படி ஒன்று பாஸ் பண்ண வைக்கணும் அப்படின்னு. நான் படித்தது கம்மியாக இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுத்து பாஸ் பண்ண வச்சுருக்கேன் வந்து. அதனால் நல்ல தம்பி வந்து. இந்த மாதிரி நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த அமைப்பை வந்து அண்ணனுக்காக ஒரு பெரிய தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அன்பு கூட தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் உருவாக்கணும். அதனால் உங்களுடைய அனைத்து எல்லாருடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த அமைப்பு வந்து சமூக சேவை அமைப்பு, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. வந்து நம்ம அனைவரும் சேர்ந்து அண்ணனுக்கு அண்ணனுடைய க இது கரத்தை வந்து உயர்த்த வேணும், அவ்வளோதான் வந்து. நன்றி, வணக்கம்.